நீங்கள் பெரிய மனிதர்களோடு பழகுவதற்கும் சின்ன மனிதர்களோடு பழகுவதற்கும் இடையிலே நிறைய வேறுபாடு இருக்கிறது. யார் பெரிய மனிதர்கள்? பணக்காரர்களா? நிறைய சொத்து வைத்திருக்கிறவர்களா? பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவர்களா? கிடையவே கிடையாது. நல்ல அறிவு, தீர்க்கம், எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு ஞானம், விவேகம், இவையெல்லாம் உள்ளவர்கள் பெரியவர்கள். அவர்களோடு நீங்கள் பழகி பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொன்னாலும் அவர்கள் ஒண்ணுமில்லையே, இதை தீர்த்து விடலாமே என்று விடை சொல்வார்கள். தசரத மகா சக்கரவர்த்தி எவ்வளவோ பெரியவர். அவருக்கு ஒரு பிரச்சனை, பிள்ளை இல்லையே என்கிற பிரச்சனை. பிள்ளை இல்லையே என்றால் உள்ளூர் வைத்தியரை அவர் பார்த்திருக்க மாட்டாரா? எத்தனை மருத்துவரை பார்த்திருப்பார் தசரத மகா சக்கரவர்த்தி. வசிஷ்டரிடத்திலே சொல்லுகிறார், இது போல எனக்கு குழந்தை இல்லையே என்று வருத்தமாக இருக்கிறது என்று. அரை வினாடி தியானத்தில் இருந்து விட்டு சொன்னார், கவலைப்படாதே, புத்திரகாமேஷ்டி யாகம் செய், உனக்கு குழந்தை உண்டு. என்ன அர்த்தம்? நீங்கள் ரொம்ப பெரிய மனிதர்களோடு பழகினால் உங்களுடைய பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளாக ஆக்கி விடுவார்கள். அதுதான் பெரிய மனித பண்பு என்பது. வாழ்க்கையிலே சின்ன மனிதர்களோடு பழகி இருக்கிறீர்களா? ஒன்றுமே இல்லாத விஷயத்தை பெரிய சிக்கலாக ஆக்கி விடுவார்கள். உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே அல்ல, ஆனால் அந்த விஷயத்தை பெரிய பிரச்சனையை போல சொல்லி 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 நம்மை பயமுறுத்தி விடுவார்கள். எக்ஸ்ரே எடுப்பதற்கு ஒருவர் போனால் ஏதோ ஆபரேஷன் தியேட்டருக்குள் போவது போல சில பேர் பயமுறுத்துவார்கள். அந்த லைட் அடிப்பார்கள், மேலே படுக்க வைப்பார்கள், பயப்படாதீர்கள் பயப்படாதீர்கள் என்று சொல்லி பயம் இல்லாதவரை பயமுறுத்தி விடுவார்கள். பரீட்சை மாணவர்கள் எல்லாம் தேர்வுக்கு போக போகிறார்கள். தலைமை ஆசிரியர் ஒரு ஆசிரியரை கூப்பிட்டு பசங்களுக்கு புத்தி சொல்லுங்கள் என்ற உடனே அவர் போய் சொன்னார், மாணவர்களே, இது உங்கள் வாழ்வின் ஜீவ மரண போராட்டம். நீங்கள் இந்த முறை ஏமாந்து விட்டால் உங்கள் வாழ்க்கையே முடிவடைந்து விட்டது. எனவே எச்சரிக்கையாக இருங்கள். இது ஆபத்தான விஷப்பரீட்சை. பரீட்சையை போய் விஷப்பரீட்சை என்றால் பையன் கதி என்னாவது? என்ன சொல்ல வேண்டும்? தம்பி, இது ஒரு விஷயமே அல்ல. மாதாந்திர தேர்வு எழுதுகிறாயே அதே போலதான் இது. நாங்கள் திருத்துவோம், இதை வெளியில் மற்றவர் திருத்தப் போகிறார். எனவே கவலைப்படாமல் எழுது என்று சொல்வதல்லவா உண்மையான அறிவுரை. அது என்ன சொல்லுகிறார்கள்? Small people magnify the small problems. Magnify, சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக போல பூதாகாரமாக காட்டுவார். ஒரு சினிமா டிக்கெட் எடுத்து கொண்டு வந்து கொடு என்று சொன்னால் சில பேர் கொடுத்து விட்டு ஏதோ பெரிய அகில உலக சாதனை, ஒலிம்பிக்ஸில் தங்க மெடல் வாங்கியதை போல பீற்றிக் கொள்வார்கள். அந்த டிக்கெட்டே கிடைச்சிருக்காது, உள்ளேயே போயிருக்க முடியாது, நீங்க போனா அடி வாங்கியிருப்பீங்க, அது கிடைக்கவே கிடைக்காது, தரவே மாட்டேன்னுட்டான், நான் அங்க கெஞ்சி இங்க கெஞ்சி வாங்கினேன் என்று. Small people magnify the small problem. சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக ஆக்குவார்கள். கிரேட் பீப்புள், பெரியவர்கள் என்ன செய்கிறார்கள்? டிமினிஷ், அவர்கள் சுருக்கி விடுகிறார்கள். எதை? பிக்கர் ப்ராப்ளம்ஸ், பெரிய பிரச்சனைகளை கூட அவர்கள் மிகச் சின்னதாக ஆக்கி விடுகிறார்கள். அனுமன் கடல் கடந்து போய் சீதையை பார்த்து விட்டு வந்தான். ராமனிடத்தில் தன்னுடைய பெருமையை சொல்லிக் கொண்டானா? அங்கு பட்ட கஷ்டங்களை சொல்லிக் கொண்டானா? ஏதோ ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டு வந்ததைப் போல எளிமையாக அந்த காரியத்தை முடித்து விட்டான். சில பேர் அவ்வளவு பெரிய காரியத்தை கூட ஒரு சின்ன விஷயம் போல சொல்லுகிறார்கள். கந்தபுராணத்தில் ஒரு இடம், வீரபாகு தேவர் போய் சூரபன்மனுக்கு அறிவுரை எல்லாம் சொல்லிவிட்டு வருவார். பெரிய துன்பங்களை எல்லாம் உயிராபத்துக்களை எல்லாம் சந்தித்து விட்டு வருவார். முருகன் கேட்கிறார், அங்க என்ன நடந்தது என்று. ஒன்றுமே நடக்கவில்லை என்பதை போல சொன்னார். என்ன, அவன் அறிவற்றவன், அழிவு வந்தால் ஒழிய அவனுக்கு அறிவு வராது, அவ்வளவுதான், முடித்து விட்டார். எனவே சின்ன மனிதர்களோடு பழகுவதை விட பெரிய மனிதர்களை தேர்ந்தெடுத்து பழகுங்கள், வாழ்க்கை மாற்றி அமைக்கப்படும்.